Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நம்ம விருத்தாசலம் ஒன்றியம் பஞ்சாயத்து ஒன்று இருக்குங்களா, அந்த லிமிட்ல புதுக்கூரைப்பேட்டை அப்படின்னு ஒரு கிராமம் பக்கத்துல இருக்குங்க. அந்த புதுக்கூரைப்பேட்டை கிராமத்துல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காலனி பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் வாழ்ந்து வராங்க. ஒரு மனிதனுக்கு தேவைய அடிப்படையான வசதி இருக்க இடம், சாப்பாடு, தண்ணி, சாலை, கடைசியாக போய் சேர்த்து ஒரு சுடுகாடு, பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு எல்லாமே நினைப்பாங்க. ஆனால் அந்த புதுக்கூரைப்பேட்டை அந்த காலனி மக்களுக்கான சுடுகாடு கிட்டத்தட்ட ஒரு 3/4 ஏக்கர்ல இருக்குங்க. அந்த சுடுகாடு இருக்கிற இடமே தெரியல. எங்க பார்த்தாலும் மரம் முளைஞ்சிருக்கு, செடி முளைஞ்சிருக்கு. அந்த சுடுகாட்டுக்கு அந்த ஊர் காலனி பகுதியிலிருந்து யாராவது ஒரு இறந்துட்டாங்கன்னா அவரோட பாடையை வச்சு தூக்கிட்டு வர்றதுக்கு சரியான பாதைகள் இல்லை, எல்லாம் புதர்கள் அண்டி கிடக்கின்ற ஒரு காட்சி இருக்கு. அந்த வீடியோவில் நான் போடுவேன், அந்த வீடியோவில் நீங்கள் மேலே போய் பார்த்துக்கங்க. இப்படியான ஒரு ரொம்ப ஒரு கேவலமான சூழ்நிலை அந்த புதுக்கூரைப்பேட்டை காலனி சுடுகாட்டில் இருக்கிறது. அந்த காலனி மக்களினுடைய கோரிக்கை பல கோரிக்கைகள், இதுவும் ஒரு கோரிக்கை. அவங்க எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறாங்க, அதிகாரத்தை பேசியிருக்காங்க. நம்ம உதாரணம் பஞ்சாயத்து யூனியன் பார்த்தா தெரியுமே, அந்த இந்த வேலையை யாரும் செய்ய போகிறது கிடையாதுங்க. அங்கே வந்து அந்த சுடுகாடு 100 நாள் வேலை திட்டத்தில் கூட செய்யலாம்னு வந்தாங்க. ஆனால் அது செய்ய முடியாமல் போச்சு. ஜேசிபி வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொன்னாங்க. இன்னும் அது அந்த வேலைகளை இன்னும் அவங்க செய்யாமே இருக்கிறாங்க. இது விஷயமா கூட மாவட்ட ஆட்சியருக்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கெல்லாம் சில பேர் நண்பர்கள்லாம் வந்து பெட்டிஷன் போட்டுருக்குறாங்க, புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அங்கே எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இன்னைக்கு வந்து புதுக்கூரைப்பேட்டை காலனியில் வந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுறது ரொம்ப சிரமமா இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இப்போ எல்லா டவுன்ல எல்லா சுடுகாட்லேயும் பாருங்களா, சுடுகாடு கொட்டா இருக்கும், பால் இருக்கும், ஒரு போர் தண்ணி இருக்கும், எல்லாமே செய்யறது சடங்குகள் செய்யறதுக்குண்டான குடிநீர் வசதிகள்லாம் அங்கே இருக்கும், லைட் இருக்கும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது. புதுக்கூரைப்பேட்டை காலனி பகுதியினுடைய சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு தண்ணி வசதி இல்லை, போகிறதுக்கு சரியான சாலை வசதிகள் இல்லை. அந்த சுடுகாடை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முட்புதர்கள் அண்டி கிடக்குது. பாதைகளை வந்து சுத்தம் பண்ணாமல் சரி செய்யாமல் அப்படியே கிடக்குறாங்க. அதெல்லாம் வந்து அவங்க செஞ்சு கொடுக்கணும். ஒரு சுதந்திர இந்தியாவில் ஒரு விடியல் திமுக ஆட்சியில் அடித்தட்டு மக்களுக்கு உண்டான அடிப்படை உரிமைகளில் உண்டான அந்த சுடுகாடு பிரச்சனை இன்னமும் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. நம்ம வெட்கி தலைகுனிய வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கு நம்ம இருந்துட்டு இருக்கோம். ரொம்ப கேவலமான ஒரு நிலையாக அங்கே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அதிகாரி அப்படி இருக்காங்களோ என்னன்னு தெரியல. ஒரு மெத்தன போக்காவே இருக்கிறாங்க. பஞ்சாயத்து யூனியன்ல பார்த்தீங்கன்னா போடாத வேலைக்கு போடாத பிள்ளை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை அங்கே ஓடிட்டு இருக்கு. எனவே மரியாதைக்குரிய நம்ம உதாரணம் பஞ்சாயத்து பிடிஓ அவர்கள் வந்து உடனே தலையிட்டு அந்த சுடுகாடுகளை சரி செய்ய வேண்டும் என்று அந்த ஊர் பகுதி சார்பாகவும் அந்த காலனி மக்கள் சார்பாகவும் நான் உங்களை அன்போடு சேனல் வாயிலாக கேட்டுக்கிறேன். செஞ்சால் நல்லது. வணக்கம்.